வணக்கம் நண்பர்களே. நம்ம தேவ்மித்ரன் மேட்ரிமோனியோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அனைத்து மதத்தினருக்கும் வரன்கள் வந்து இலவசமாக பதிவு செஞ்சுக்கலாம் நம்ம மேட்ரிமோனியில். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா, பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் மணமகன் மகன் மக மகன் மணமகள் வீட்டாரோடதையும் மணமகள் வந்து மணமகன் வீட்டாரோடதையும் இலவசமாக தொலைபேசி எண்கள், ஜாதக கட்டங்கள், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே இலவசமாக எடுத்துக்கலாம். இந்த த இந்த தளத்தின் மூலம் வந்து உங்கள் வீட்டில் வரன் தேடி உங்கள் அம்மாவோ அப்பாவோ உங்கள் உறவினரோ பிரதரோ சிஸ்டரோ கஷ்டப்படுவாங்க இல்லையா, உங்களுக்காக அந்த சிரமத்தை வந்து குறைக்கிது முற்றிலும். பதிவு செஞ்சு ஒரு வருட காலத்திற்கு இலவசமாகவே நீங்கள் வரன் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த தளம் வந்து முற்றிலும் சேவை நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதில் வந்து கீழே இப்போ இந்த கொடுக்குற கொடுக்கப்பட்டிருக்க லிங்க்கில் போய் நீங்கள் எளிமையான முறையில் பதிவு செஞ்சுக்கலாம். உங்களோட உங்களோட எல்லா டீட்டெயிலையும் கொடுத்து பதிவு செஞ்சுக்கங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அந்த செல் தொலைபேசி எண்ணை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.